Hi, welcome back to my long video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் தான் வந்து பிரிஞ்சு வெஜிடபிள் ரைஸ் பார்க்க போகிறோம். இது வந்து விசிலே வைக்காமல் குழையாமல் ரொம்ப உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து பேச்சுலர்ஸ் அதுக்கப்புறம் பிகினர்ஸ்லாம் கூட வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு ஈஸியான மெத்தட் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். அதுக்கான வந்து அளவு தான் நான் எடுத்திருக்கேன். 3 வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நான் பழுத்த வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது போட்டிங்கன்னா வந்து ரொம்ப வந்து கலர் சேஞ்சஸும் உங்களுக்கு கொடுக்கும். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கலர் வந்து ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, ரைஸ் எல்லாமே. எப்போவுமே வந்து நம்ம சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்பரேஷன்றது வந்து பெஸ்ட்டான சாய்ஸு. ஏன்னா வந்து முன்னாடியே வந்து காய்கறிலாம் கட் பண்ணி வச்சு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டாலே வந்து அந்த குக்கின்றது வந்து ஒரு ஈஸியான ப்ராசஸ் தான் நம்மளுக்கு வந்து முடிஞ்சிடும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 3 தேக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வந்து நெய் ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா ஹோல் ஸ்பைசஸுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட்டும் அதோட ஸ்மெல்லுமே உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா வந்து உப்பும் அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் போட்டுருங்க. ஏன்னா அது வதங்கும் போது ஈஸியாக வந்து வதங்கிடும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து தக்காளியும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாகவே வெந்துடும் நமக்கு. இது ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து பழுத்த மிளகா சொன்னால அதையும் வந்து 2 போட்டுட்டு நல்லா வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கிட்டு இது கூட வந்து ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிகள் ஆட் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பீன்ஸு, கேரட் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா போட்டுட்டிங்கன்னா அது வந்து நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிவிட்டு இன்றைக்கி சோயா சங்க்கும் நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டிங்கன்னா நல்லாவே அது குக் ஆகி வந்துடும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க கொஞ்சம். இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கலரிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மூடிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 கப் அரிசிக்கு நான் வந்து 2.5 கப்பு கிட்ட வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு எடுத்திங்கன்னா வந்து நல்லா சிம்லேயே வச்சுருங்க. அது வந்து நல்லாவே வந்து குக் ஆகி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம அரிசியும் ஊற வச்சுட்டோம்ல, அதனால் நல்லாவே வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து குக் ஆகி வந்துடும். இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் குழையாத ஒரு வெஜிடபிள் ரைஸ் வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். பாய்.